Hi friends, sayuvin கதைநேரத்தில் இன்னைக்கு முட்டாள் வேலைக்காரன் குட்டி கதை கேட்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் sayuvin கதைநேரத்தை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கதைகள் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க கேட்கலாம். முட்டாள் வேலைக்காரன். ஒரு குட்டி கிராமம், அதில் மிகப்பெரிய பணக்காரர். ஆனால் அவர் ரொம்ப ரொம்ப கஞ்சமா. அதனால் ஒரு முட்டாள் ஆளை வேலைக்கு வேலைக்காரராக வச்சிருந்தாராம். அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு, இங்கே பாரு, காடுகளுக்கு போய் நல்லா முதிர்ந்த மரங்களை கொண்டு வா, ஏவாரத்துக்கு அனுப்பணும். கணக்கு பிள்ளைகிட்ட போயிட்டு வண்டியை வாங்கிக்கிட்டு கிளம்பு, புரியுதா அப்படின்னு சொல்லி அனுப்புனாராம். சரிங்க எஜமா, அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு போனாவன் வண்டி எடுத்துட்டு அவனுடைய காட்டுக்கு போய்கிட்டு இருந்தானாம். வழியில ஜனங்க மரத்தை வெட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு வண்டியில ஏத்துறத பாக்குறப்ப அவனுக்கு சிரிப்பு சிரிப்பா வந்ததாம். எதுக்கு கஷ்டப்பட்டு மரத்தை வெட்டி கீழே போட்டு திரும்ப வண்டியில ஏத்தணும்? மரத்தை வெட்டும் பொழுதே கீழே வண்டியை நிறுத்திட்டா சுலபமா வெட்டின மரங்கள் வண்டிக்குள்ள விழுந்துருமே, இது கூட இந்த ஜனங்களுக்கு தெரியல. ஐயோ ஐயோ அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே தான் வெட்ட வேண்டிய பனை மரத்துக்கு கீழே வண்டியை நிறுத்திட்டு மரத்தை வெட்டி விட்டானா. மரம் விழுந்த வேகத்துல வண்டி நொறுங்கி தூள் தூள் ஆயிடுச்சான். நான் என்ன பண்ணுவேன், வண்டி பலமா இல்லை, என்னுடைய ஐடியா கரெக்டாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லி தன்னுடைய முட்டாள்தனத்தை ஏத்துக்காம அந்த எஜமான்கிட்டையும் போய் அதே சொன்னானா. எஜமா, வண்டியை கொஞ்சம் பலமா பண்ணுங்க, வண்டி நொறுங்கி போச்சு அப்படின்னாராம். அடப்பாவி, வண்டியை உடைச்சிட்டியா, உன்னை வச்சுக்கிட்டு அப்படின்னு கவலைப்பட்ட அந்த பணக்காரர், சரி சரி, இங்கே பாரு, மண்ணெண்ணெயெல்லாம் நல்ல விலைக்கு வரப்போகுது, நம்ம கொடோனில் இருக்கக்கூடிய மண்ணெண்ணெயை எடுத்துட்டு போய் வயக்காட்டுல பதுக்கி வை, விலை அதிகமானதும் வித்துக்கலாம், புரியுதா அப்படின்னு சொன்னாராம். சரிங்க எஜமா, அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணெண்ணெய் நிரம்பிய பேரல்களை வயல்வெளிக்கு கொண்டு போயிட்டு பெரிய குழி பறித்து அந்த குழிக்குள்ள மண்ணெண்ணெயை பூரா ஊற்றிட்டு அந்த பேரல்களை மட்டும் கொண்டுட்டு வந்தானா வீட்டுக்கு. எசமா, மண்ணெண்ணெயை பூரா குழி தோண்டி புதைச்சி பதுக்கி வச்சுட்டேன், அந்த பேரல்களை என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டானாம். அட பாவி, அவ்வளோ மண்ணெண்ணையும் கொட்டி வீணாக்கிட்டியா, உன்ன மாதிரி ஒருத்தனை வேலை வச்சிட்டேன் பாரு, நான் தான் புத்தி இல்லாதவன், முதல்ல உன் சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வேலையை விட்டு தூக்கிட்டாராம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பணம் செலவழியுதே அப்படிங்கிறத விட ஒரு உழைப்பாளிக்கு தகுந்த ஊதியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த பணக்காரர் புரிஞ்சுக்கிட்டாராம். இந்த கதை பிடிச்சிருந்தா குட்டியை லைக் கொடுங்க. Thank you, good day.